விவசாயத்திற்கு பயன்படுத்தும் தண்ணீருக்கு வரி விதிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து விவசாய சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விவசாயத்தில் லாபம் கிடைக்காமல் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் விவசாயத்திற்கு பயன்படுத்தும் தண்ணீருக்கு வரி விதிக்கப்படும் என ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் அறிவித்திருந்தது நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் மத்தியில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் திருவாரூர் மாவட்ட பழைய பேருந்து நிலையம் அருகில் ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சரை கண்டித்து மாவட்ட தலைவர் எஸ் தம்புசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகி, விவசாய சங்க நகர செயலாளர், நகர தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திருவாரூர் நகர செயலாளர் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெல்லட்டும் விவசாயிகள் போராட்டம், மக்களுக்கான போரா விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய.